ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபிஷ்ஷு. ஆ பண்ணிடலாமா சிச்சா? ஓகே போலாம்.
இன்றைக்கி நார்மல் ஃபிஷ் ஃப்ரையும் BARBEQUE FISH ஃப்ரையும் பண்ண போகிறோம்.
ஆ ஓகே கண்ணா. ஓ ஃபிஷ்ஷு மசாலாவில் மிக்ஸ் பண்ணிடலாமா? இது என்னது கண்ணா? ஃபிஷ்ஷா? ஆ ஓகே ஃபிஷ்ஷா. இப்போ வந்துட்டு நாங்கள் பாரக்கோடா ஃபிஷ் வந்துட்டு ஒரு ஒன் கேஜி எடுத்திருக்கோம். இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு டீஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை மசாலா, தேவையான அளவுக்கு வந்துட்டு உப்பு நீங்கள் போட்டுங்க, பாதி லெமன் வீட்டில் வச்சிடலாம். கண்ணா இப்போ நம்ம போய் ஸ்டாண்ட்லாம் வெளியில் செட் பண்ணிட்டு வந்துடலாமா? அது வரைக்கும் இது அப்படியே இதாகிட்டு இருக்கட்டும். ஓகேயா கண்ணா? பார்பிக்யூ ஸ்டாண்ட் இருக்குல்லடா, தெரியுமா உனக்கு? எங்கே இருக்கு? தாள் அங்கே இருக்குதா? சரி எடுத்துடா எடுத்துட்டு வா, நம்ம போய் செட் பண்ணலாங்க. எடுத்துட்டு வா பார்பிக்யூ ஸ்டாண்ட்.
இங்கே போட்டலாம். இங்கே சார்கோல் போட்டதுக்கப்புறம் இங்கெல்லாம் என்ன பண்ணலாம்? இங்கெல்லாம் ஃபிஷ் வச்சிடலாம். இங்கே என்ன வைக்கணும்? சிச்சா வைக்கணுமா? சிச்சா வைக்கலாம், ஃபிஷ் வைக்கலாம். ஓகேயா? இப்போ இதுக்குள்ளே நம்ம போட்டுடலாமா சார்கோல்? சார்கோல் எங்கே இருக்கு? உள்ள இருக்கா? எடுத்துட்டா போ. இன்னைக்கு யார் ஃபிஷ் பண்ண போறா? பாப்பா. ஓகே, நான் ஓப்பன் பண்ணி தட்டுமா? ம், நான் ஓப்பன் பண்ணி தட்டுமா கண்ணா? கூட அப்பாட்ட கொடு. ஓகே.
சார்கோல் எல்லாம் நம்ம வந்துட்டு அந்த ட்ரேயில் போட்டதுக்கப்புறம் கெரோசின் வச்சுருக்கோம். இப்போ கெரோசின் ஊற்றி நம்ம வந்து பற்ற வச்சிடலாம். உள்ளே வந்து பேனில் வச்சுருக்கு, ஆயில் வச்சு நார்மலாக ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கு. அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம். எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு ட்ரை ஆகிருக்கு.
ஓகே, இந்த பேனில் வச்ச ஃபிஷ்ஷும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துடலாம். இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் ஃப்ரை பண்ணுற மாதிரி நல்லா ஆயிலியாக ஃப்ரை ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம ரெண்டு டைப்லேயும் ஃபிஷ் பண்ணியாச்சு. இது ரெண்டு டேஸ்ட்டுமே வேறு வேறு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். So please subscribe, like and press bell button.